Tamil வருடம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் கும்ப ராசிக்கு நம்ம எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பார்ப்போம். ராகு வந்து தலைமேல் ராகு அமரும் போது உங்கள் தலைக்குள் பல மாற்றங்கள் ஏற்படும் போல உங்களுடைய சிந்தனைகள் மாற்றம் அடையும், செயல்கள் மாற்றமடையும். செவ்வாய் பகவான் இப்பொழுது 7ஆம் வீட்டுக்கு சென்று கேதுவுடன் இணைந்து உங்கள் ராசியை பார்வை செய்வதால் தைரியம் பிறக்கும், உடல் வலிமை கூடும். மனசுக்கு ஒரு நினைச்ச காரியம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா நினைக்கிற காரியங்கள் நடக்கிற ஒரு மாதமாக, நடப்பதற்கு முன்னாடி நீங்கள் முயற்சி செய்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் அமையும். யாராக இருந்தாலும் கும்பராசி நேயர்கள் சொல்வதை அனைத்து நபர்களும் கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். இது எப்போதும் இருக்கும். குருவே சரணம், குருவே துணை. தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் கும்ப ராசிக்கு என்ன மாற்றங்கள், என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற கும்பராசியைச் சேர்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நமது சேனல்ல பார்த்து கொண்டிருக்கின்ற கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள், இந்த வைகாசி மாசத்தில் நம்ம எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பார்ப்போம். கும்பராசி ராசியிலுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த ராகு பகவான் இப்பொழுது உங்கள் ராசியிலே வந்து அமர்கின்றார். நிழல் கிரகங்கள் வந்து உங்கள் மேல் அமர்கின்றது. தலைமேல் வந்து ராகு அமர்ந்த மாதிரி. இப்ப நிறைய கற்பனைகளுக்குள்ள போவீங்க. கும்பராசிக்கு இயற்கையிலே நிறைய கற்பனைகள் உண்டு, கனவுகள் உண்டு. அதே மாதிரி கும்பம் என்றாலே அடைக்கப்பட்ட ஒரு பொருள். உங்க மனசுல இருக்கிற விஷயத்தை ரகசியத்தையும் யாராலையும் அறிஞ்சிக்கவே முடியாது. ஒரு ரகசியத்தை எப்பொழுதும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உழைப்பு மிகுந்தவர்கள், சுயநலம் அதிகமாக இருக்கும், குடும்ப பாசம் உண்டு, கௌரவத்தை அதிகமாக எதிர்பார்ப்பீங்க, மதிப்பு மரியாதைகளை எதிர்பார்ப்பீங்க. இது எல்லாம் உங்களுடைய கூட கூட பிறந்த குணங்கள் என்று சொல்லலாம். அதே போல யாருக்கு உதவினாலும் சரி, உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயமாக செய்வீர்கள். உதவு குணமும் உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு புலப்படாத ஞானம் உங்களிடத்தில் உண்டு. அது எந்த துறை வேணா சார்ந்திருக்கலாம். உங்களுக்கு கல்வியை தாண்டிய ஒரு ஞானம் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கும். அதுதான் கும்ப ராசியுடைய ஸ்பெஷல். அந்த கும்ப ராசிக்கு இப்ப ராகு பகவான் வந்து ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இந்த வைகாசி மாதம்னா ராகு வந்து அமர்கின்றார். ராகு வந்து தலைமேல் ராகு அமரும் போது உங்கள் தலைக்குள் பல மாற்றங்கள் ஏற்படும் போல உங்களுடைய சிந்தனைகள் மாற்றம் அடையும், செயல்கள் மாற்றமடையும். நிறைய ஆசைகளை தூண்டுவார். நம்ம அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும். இது எல்லாம் ஒரு 2 மாசமா நடந்துட்டு இருக்கும். இப்ப இன்னும் அதீதமா நடக்கும். அதே மாதிரி சிந்தனை அதிகமாகிக்கிட்டே இருக்கும். கும்பராசிக்கு நிறைய சிந்தனை அதிகமாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். நீங்க கவனமா இருக்கணும். தூக்கத்தை தள்ளி போடக்கூடாது. தூக்கம் மரப கரெக்டாக படுத்துக்கணும். ஏன்னா தூக்கத்தை தள்ளி வச்சிங்கன்னா மிகப்பெரிய நோய்கள் உருவாவதற்கு வழிவகுக்கும். கட்டாயமாக என்ன ராகு பகவான் அந்த வேலையை உறுதியாக செய்வார். தேவையில்லாமல் கற்பனைகளை அதிகம் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். கனவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். விதவிதமான கனவுகளை ஏற்படுத்துவார். இந்த கும்பராசிக்கு தான் கனவுகள் பலிதமாகின்ற ராசியான கும்பராசியாக தான் இருக்கும். கும்பராசிக்கு கனவுகள் பலிதமடையும், நினைக்கின்ற காரியங்கள் ஜெயமடையும். ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது 7ஆம் வீட்டுக்கு சென்று கேதுவுடன் இணைந்து உங்கள் ராசியை பார்வை செய்வதால் தைரியம் பிறக்கும், உடல் வலிமை கூடும். அதே சமயத்தில் நீண்ட காலமாக மனசுக்கு ஒரு நினைச்ச காரியம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா நினைக்கிற காரியங்கள் நடக்கிற ஒரு மாதமாக, நடப்பதற்கு முன்னாடி நீங்கள் முயற்சி செய்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் அமையும். அதே போல ராசிக்கு 3ஆம் வீட்டுல புதன் செல்வது, சுக்கிரன் இருப்பது, ராசிக்கு 4ஆம் வீட்டுல போய் புதன் போவதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு மாதம். கவனத்துடன் இருக்க வேண்டும், நிதானத்துடன் இருக்க வேண்டும். உடல் அசதிகள் அதிகரிக்குங்கிறோம். ராகு வந்துட்டாலோ கேது வந்துட்டாலோ உடல் அசதிகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள், இனம் புரியாத வியாதிகள், இது இருக்குமோ அது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயங்கள் வந்து விலகும். எதுக்கும் பயம் வேண்டாம். ராசிநாதர் 2ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுடைய வாக்கு பலம் கூடுகிறது. உங்களுடைய வாக்குக்கு குடும்ப உறுப்பினர்கள் கேட்பார்கள், நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் சொல்வதை தான் கேட்டு நடப்பார்கள். உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கும்பராசி நேயர்கள் சொல்வதை அனைத்து நபர்களும் கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். இது எப்போதும் இருக்கும். கும்பராசிக்கு அவர்கள் பேசினார்கள் என்றால் அந்த பேச்சை கேட்பதற்காக அதுக்குன்னே ஒரு கூட்டங்கள் இருக்கும். என்ன பேசுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்க்கின்ற நிலைமை ஏற்படும். எது எப்படியாக இருந்தாலும் குடும்பத்தில் நீங்கள் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும், கண்டிப்பாக கேட்பார்கள். அந்த அளவுக்கு கும்பராசிக்கு பவர் கூடுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கின்றது. ராசிக்கு 6க்கு அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் 6-10 சம்பந்தம். தொழில் வகையில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். தொழில் வகையில் புதிய கடன் வாங்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில வெற்றியும் உண்டு. தொழில கவனத்தை அதிகம் செலுத்த வேண்டும். ஏன்னு கேட்டால் 6ஆம் அதிபதி 10 சம்பந்தப்படுறதுனால தொழில் பாதிப்புகள் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்த போதிலும் ராசிநாதன் நல்லா வலுவாக இருப்பதால் உங்களுக்கு யோகம் உண்டு. ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு 2 கூடியவன் 5ஆம் வீட்டில் சென்று ராசியை பார்ப்பதால் கட்டாயமாக குரு பார்வை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் மீண்டும் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு உறுதி உங்களுக்கு இயற்கையிலே உண்டு. குரு பகவான் பார்வை உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகிக் கொண்டே இருக்கும். எதிர்பார்க்கின்ற விஷயங்களுக்கு தேவையான நிதி உதவி தகுந்த நேரத்தில் தகுந்த நபரிலிருந்து கிடைக்கும். அனைத்துமே ஜெயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனத்துடனும் நிதானத்துடனும் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானுடைய வழிபாடு சனிக்கிழமை அன்று செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக யோகம் உண்டு. சிவபெருமான் கோவிலுக்கு சென்று ஒரு மலர் மாலை சாற்ற வேண்டும், நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும், முடிந்தால் வஸ்திரம் அணிவிக்க வேண்டும், முடிந்தால் தேங்காய் பழம் வைத்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாதம் யோகம் உண்டு, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.